அப்படியே எலுமிச்சம்பழமும்
மஞ்சள்கள் குளிக்கிற மஞ்சள்
ஆ
எலுமிச்சம் பழமெல்லாம் வாங்கி கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆஹா
ஆஹா
அப்படியே அம்மா புத்தக கையலங்காரியே பசம் பொன்னும் அணிந்த சிங்காரியே
ஆ
கையலங்காரியே தேவிகாரியே பசு பொண்ணு மணிந்த சிங்காரியே
மாத்தக்கரையாரியே எங்கள் அம்மன் பஞ்சாச்சேரி அன்னையே
அம்மா யாரியே எங்கள் அம்மன் பஞ்சாட்சரி அம்மையே.
தாயமான புறகுயில் அன்னமே உங்கள் மலர்போன கதிகளை நம்பினேன்.
தாயே மாடே அம்மா மாடே அம்மா மாடே புறா குயில் அன்னமே உங்கள் மனதோலை கதி என்ன நம்பினோம்.
அப்படியே கலைவாணியை வணங்கி கொண்டு
சரிதான்.
ஆனந்தண்டாவரரோடு
ஆ
ஆஹா
திரௌபதி அம்பிகாள்
ஆமா
அன்னையாக திரௌபதா தேவியையோ
ஆ
வணங்கி வழிபாடு செய்ய
ஆமா
வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும்.
வழிபாடானே செய்திட வேண்டும்.
வளர்கிளிக தம்பமணி குங்கும வசந்த நெறி மதிரூப பாஞ்சாலியே ஏ அம்மா அம்மா
ஆ
மதிரூப பாஞ்சாலியே அடியன் அம்மா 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 தாயே.
பாஞ்சாலி பெருமையில்லை தாயே அம்மா பூஞ்சோலை பின்பிறந்தாயே.
பாஞ்சால வேவியிலே தாயே அம்மா பூஜோலை பெண்ணிறந்தாயே.
பத்திரமாத்து தஞ்சமே பாண்டவர் கோரங்கமே பாராய் அருள் தாராய்.
பதரமாத்து தங்கமே பாண்டவர் ரங்கமே நீ தாராய் அருள் தாரா.
நதிவந்த நதிவந்த கீதகனை தாயே பக்தியுட உடம்பிழந்தாய் நீயே.
அதிவல்லே அதிவந்த கிசகனை தாயே அம்மா பத்திய மூடல் பிளந்தாயே.
சித்தவர்மை கொண்டது போல் நித்தமும் சென்று கவி பாட கூட.
சித்த பிரம்மை கொண்டது போல் நித்தமும் மேல் சிந்து கவி பாட அருள் கூட.
சித்தவர்மை கொண்டது போல் நித்தமும் சென்று கவி பாட கூட.
நாங்கள் சித்த பிரம்மை கொண்டது போல் நித்தமும் மேல் சிந்து கவி பாட அருள் கூட.
வாழ நூறு காலம் புலமே மக்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்னாலுமே.
வாழவாழ வாழவாழ கோடி காலம் குலமே மக்கள் வாழ்ந்திருக்க வேண்டும் என்னாலுமே.
வஞ்சக துரிய திரனை வஞ்சக துரியனையோ வென்று குழல் முடித்த தாயே எங்கள் மாயே.
அந்த வஞ்சகதுரியனையும் வென்று குழல் முடித்த தாயே எங்கள் மாயே.
தேவிகளை தாயே அம்மா பூஞ்சோலை பெண்பிறந்தாயே.
பாஞ்சால தேவியே தாயே அம்மா பூஞ்சோலை பெற்பிறந்தானியே.
மத்தகமாத்து தங்கமே பாண்டவர் பேரங்கமே நீ தாராய் அருள் தாராய்.
தாயே பாராயருள் தாரா பாரதனையோ பாட அதை பாரிலுள்ளோர் அவரும் கொண்டாட.
பாரதத்தை நாங்கள் பாட தாயே யாவருக்கும் சொல்லிருந்தாயே.
பாவிது சாதனது மாவிடம் பிளந்தோதிரம் குடித்தாய் பகை முடித்தாய்.
அம்மா பாவி துச்சாதனது மார்பினை பிளந்துதிரம் குடித்தாய் பகை முடித்தாய்.
திரௌபதா தேவியையும் தொழுது கொண்டு
ஆஹா
கேசவன் மாதவன் வைகுண்ட வாசன்
ஆ
அரியும் சிவனும் ஒண்ணு.
ஆமா, அறியாத வாயில மண்ணு
ஆஹா
அரியும் சிவனும்
ஒண்ணு, அறியாதவன் வாயில மண்ணு.
ஒண்ணு.
பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலா இந்த பச்சை நிறமோ தொழுதையா நந்தலாலே காட்டை சிறகினிலே நந்தலாலா காட்டை சிறகினிலே நந்தலாலா இந்த கரிய நிறம் தொழுதையா நந்தலாலா காட்டை சிறகினிலே நந்தலாலா
காக்கை சிறகினிலே நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோணுமடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா
பார்க்கும் மலரெல்லாம் நந்தலாலா.
பார்க்கும் மரங்களெல்லாம் நந்தலாலா இந்த பச்சை நிறம் தொழுதையா நந்தலாலா
பச்சை நிறம் தோன்றுதையா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா.
உங்கள் கருக நிலம் தோணுதையா நந்தலாலா, காக்கை சிறகினிலே நந்தலாலா.
கேட்கும் மொழிகள் எல்லாம் நந்தலாலா இந்த கீதம் இசைக்குதையா நந்தலாலா.
கேட்கும் ஒலிகள் எல்லாம் நந்தலாலா, இந்த கீதம் இசைக்குதோடா நந்தலாலா.
தீக்குள் வைத்தாள் நந்தலாலா.
தீக்குள் விரலைந்தா நந்தலாலா.
தீக்குள் வைத்தாள் நந்தலாலா. தீண்டும் இன்பம் தொழுதையா நந்தலாலா.
வந்து சேருதையா நந்தலாலா.
என்னை தீண்டும் இன்பம் தொழுதையா நந்தலாலா.
சிறகினிலே நந்தலாலா, நிந்தன் கரிய நிறம் தோணுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நந்தலாலா, நந்தலாலா.
நாராயணனையும் வணங்கிக் கொண்டு
ஆஹா.
மன்னர் மன்னனான ஜனமேஜய ராஜன்,
ஆ ஆஹா
மனைவியோ உஷ்ணா தேவி,
ஆஹா
குழந்தை நரேந்திரன்,
ஆஹா
பம்ப மைக்க கூட்டுங்கண்ணே, குறைக்கிறீங்க.
மந்திரி வசந்த
ஆ,
எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆஹா
மாமுனிவர்
ஆ
வைசம்பாயன ரிஷி வருவார் என்று ஓடோடி வருகின்றார்.
ஆஹா ஆ
பம்பு சவுண்டு கேக்குதா பாருங்க நீங்களே.
வைசம்பாயன மகாமுனிவர் ஓடோடி வருகிறார்.
ஆஹா.
பா ஜனமேஜயா,
ஐயனே.
சுவாமி.
பதினாறு உபச்சாரங்கள் செய்து முடித்தான் மன்னன்.
ஆ ஆஹா
மன்னா,
ஆஹா.
சுவாமி.
மிகுந்த சந்தோஷம்.
ஆஹா
நேற்றைய தினத்திலே எது பரியந்தம்
ஆ
கதைகளோ சொல்லி வந்தோம் என்று நீ கூறுவாய். ஆனால்
ஆஹா
மேற்கூறிய கதைகளை சாங்கோபாங்கமாக சொல்லி வருவோம் ஐயா.
ஆ
ஆனாலும் கேட்க முடியாதா? நேற்றைய தினமோ இது ஒரு எந்த கதையானதோ உரைத்தது என்று கேட்பீர்களானால், நேற்றைய தினமோ பிரபல்யமாக விளங்கக்கூடிய அந்த காண்டவ நகர சருக்கத்தையோ ராஜசூயாகம் சொல்லி சூதாட்டமானதோ பாண்டவர்கள் ஆடியதாகவோ அதன்படியே தாயாக விளங்கக்கூடிய திரௌபதா தேவிக்கு என் பெருமான் ஸ்ரீமன் நாராயண பெருமானானவரோ மாலா துகில் கொடுத்து மானம் பாதுகாத்ததாக கதையானதோ உரைத்து வந்தீர்கள் முடியாதா?
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
மேல் உரைகளை சார்ந்தமாக சொல்லி அல்ல முனிநாதா.
கவனமாகவும் கருத்துடனே கதைகளை கேட்டு வந்திருக்கின்றார் ஐயா.
ஆ
ஆஹா
மேற்கூறிய கதைகளை சார்ந்த பாக்கமாக சொல்லி வருவோம், கேட்டு வருவாய் ஐயா.
ஆஹா. ஏ ஐயா ஐயா
தனிரண்டி இரண்டி ராணி தனிரண்டி இரண்டி ராணி.
தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே.
ஓ ஓ ஓ
ஓ
தனதன்னே
ஓ தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே.
வேதரிசி மந்திரத்தால் விளங்க வந்த அனுரு மக்கள் குருவரிசி மந்திரத்தால் குழங்க வந்த இவர் ஏழுமாவே பாஞ்சாலி தாயே.
கேளும் அம்மாவே பாஞ்சாலி தாயே தன்னே நன்னே நானே
தனதானே நன்னே நானே. ஓ
ஆண்டு மகாராஜன் பெற்ற பஞ்ச அவர்கள் ஐவதுரை குந்தியம்மா தேவி பெற்ற குலக்குருந்து ஐவதுரை ஏழுமாவே பாஞ்சாலி தாயே.
கேளும் அம்மாவே
பாஞ்சாலி தாயே.
தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே தன்னே நன்னே நானே தனத்தானே நன்னே நானே. ஓ
எந்த குரு ராமசுவாமி பாகவதையா புகழுவோங்க. எந்த குரு ராமசுவாமி பாகவதையா புகழுமோங்க. எந்தந்தை ராமசுவாமி சீர்காழி பாரத கதை மண்ணி புகழோங்க கேளும் அம்மாவே பாஞ்சாலி தாயே.
கேளுமம்மாவே என் பாஞ்சாலி தாயே. ஓ
வாழ குடைகள் ஐந்து வந்து உதித்த பாண்டவர்கள் குருகுலத்தில் வந்து உதித்த குந்தி மைந்தனை துரை கேளும்மாவே பாஞ்சாலி தாயே.
கேளுமம்மாவே என் பாஞ்சாலி தாயே. ஓ
ஆரமும் வீரமும் வெவ்விய கருணன்
ஆ
ஜனமே ஜெயராஜனே
ஆஹா
ஆ
கேட்டு வருவாய் ஐயா. ராமா. அல்லவா அதான்
ஆஹா
ஆ
குங்குமப்பொன் மேடையிலே குந்தி இருந்து நீ கேளும் அம்மா.
ஆ
ஆஹா
ஆனதண்டா வரமுறையில் வாழும் திரௌபதா தேவி உமையோளே
ஆஹா
சந்தன மேடையிலே
ஆ
சாய்ந்திருந்து நீ கேளும் அம்மா தாயே. மாலா துகில் கொடுத்தான்
ஆஹா
எம்பெருமான் மாதவன்.
ஆஹா
ஆ
மாலா
ஆ
துகில் தந்து அருளினார்.
அருளினார்.
ஆஹா.
துரியோதன மனைவி, துச்சாதன மனைவி, நூறு பேர்களுடைய மனைவிமார்களும் அந்த சேலைகளை எடுத்து உடுத்தி கொண்டு
ஆ ஆ
ஆஹா.
கும்மி அடித்தார்கள்.
ஆஹா.
தாய் திரௌபதி கண்திறந்து பார்த்திட,
ஆ.
ஆ
ஆ, நம் மானம் பறிபோக இல்லை, கூடம் கொள்ளாது ஓடி கிடக்கிறது சேலைகள்,
ஆஹா.
ஆ.
ஆ
குறிவீடங்கள் அத்துணை பேர்களும்
ஆ
கற்புக்கு அரசி, மங்கையர்க்கு அரசி,
ஆஹா.
ஸ்ரீ தர்ம தேவதா, ஸ்ரீ தர்ம தேவதா
ஆ
அம்மா,
ஆஹா.
எங்கள் எல்லோரையும் மன்னித்து விடு தாயே,
ஆஹா.
ஆமாம்.
இதனை பார்த்தால் பாவத்துக்கு ஏதுவாகும் என்று சொல்லி
ஆ.
துச்சாதனன் மலை போன்று சாய்ந்தான்.
ஆஹா.
சமுத்திரத்தை இறைத்தாலும் இழப்ப
ஆ
பாஞ்சாலியுடைய சேலையை
ஆஹா.
ஒருபோது நான் இழுக்க முடியாதடா.
என்னால் இழுக்க முடியாது என்று விழுந்தான்.
ஆஹா.
அல்லவா?
ஆ
யாரவன்?
ஆஹா, துச்சாதனன்.
துச்சாதனன்.
எல்லோரும் அப்பதான் கண்டிருந்து பார்த்தார்கள்.
ஆ ஆஹா.
எங்கு பார்த்தாலும் சேலைகள், மலைகள், மலைகள்
ஆ
ஆஹா.
இருந்ததை கண்டு எல்லோரும்
ஆமாம். ஆ.
ஆ
எங்களை மன்னித்து விடு தாயே, மன்னித்து விடு தாயே வணங்கி மகிழ்ந்தார்கள்.
ஆ
ஆ.
ஆஹா.
கங்கை மகன் முதலான
ஆ
காவலரும் மெய்யுள நடுங்கி கண்ணீர் சோர செங்கை மலர் குவித்து
ஆஹா. ஆ ஆ
கற்பினுக்கும் மரபினுக்கும் தெய்வம் என்றால்
ஆஹா. ஆ
தேவர்கள் தேவ மலர்களால்
ஆ ஆஹா.
ஆமாம்.
வீர திரௌபதியினுடைய சிரசில கொட்டினார்கள்.
ஆஹா. ஆ.
ஆஹா.
அங்கனர் வானோரும் மலர் மழை பொழிந்து
ஆ ஆ
ஆமா.
மகிழ்ந்தனர்
ஆஹா.
என்றெல்லாம் சொல்லி
ஆ
போது மறுபடியும் இந்த திரௌபதி
ஆ.
ஆ
பாஞ்சாலி
ஆ.
ஆஹா.
எல்லோரையும் கண்டு மீண்டும் அழத் தொடங்கினார்
ஆ
ஆமா.
அம்பாள்.
சரிதான்.
ஆடுகண்டவர் ரோடுவாய்
ஆ
திரௌபதா தேவி.
திரௌபதா தேவி.
ஆமா.
ஆ
ஆகாத காலத்தாலே அஞ்சோடு வந்த ஐயோ ஐயா
ஆகாத காலத்திலே அவாய வந்த ஐயா.
பொல்லாத காலத்தாலே
ஐயோ பிழை மோசம்
வந்ததையா ஐயா தெய்வமே தெய்வமே தெய்வமே
தெய்வமே தெய்வமே தெய்வமே.
ஐயோ.